இங்கே வாங்க, யானை இந்த லத்தி கிடக்கு, யானை காடு இது.
போட்டு கிடக்கு. ஆகவே இந்த இடத்துல எந்த ஒரு மக்கள் நடமாட்டமும் இல்லாத இடம். இனி இந்த காட்டுக்குள்ளே உட்பிரவேசித்தல் என்பது ஆபத்தான விஷயம் என்பதுக்கு இந்த போர்டு வந்து எங்களுக்கு எடுத்து காட்டியிருக்குது. ஆகவே நாங்கள் இனி இந்த இடத்துக்கு இங்கால போகாமல் திரும்பலான் இருக்கிறோம்.
மணல் மணல் எப்படி பாதை இருக்குண்டு. Lion, big lion. என்ன போட்டுகள். குடிநீர் அஞ்சலி காணிக்கை. ஓ my God, இங்கே அவங்களோட தொப்பியை, டிஷர்ட், புத்த பேக்குகள், உடுப்புகள், சப்பாத்துகள். சப்பாத்து, ஜொக்குகள், கிரீமுகள். நடுக்காட்டுக்குள்ளேருந்து கிரீம் பூசிக்கிறாங்க. டாய்லெட் பிட்டுகள், பேக்குகள், bag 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 bag. என்ன நாத்தம், ஃபுல்லாக உடுப்போல தான் கிடக்கு. கொலட்டி நாடி கிடக்கு. என்ன நடந்திருக்கீங்க? என்ன இது மட்டும் ரெட்டாக அடிச்சிருக்காங்க இந்த கோல். இது ஒரு டேஞ்சரஸ் பிளேஸ். இங்கே கொமாண்டர்ஸ் கம்பிகள் சுற்றி வச்சு கிடக்கு. இங்கே ஒரு பங்கர் போல் கிடக்கு. இது எப்படி டிசைனாக இருக்குது மேலே இருந்து பார்க்க. ஒரு வித்தியாசமான பங்கர். எல்லாம் அடித்து மூடி இருக்கிறாங்க. இதுக்குள்ளே தான் போட்டிருக்காங்களா சீட்டுகள்.
ஜொக்குகள், ஐஸ்கிரீமுகள், ஸ்கர்ட்டிங்கள், நெட்டுகள், செட்டுப்பு. My God, இதுக்கெல்லாம் விஷயமே இருக்குது போல.
ஏதோ இந்த இடம் ஆழமாக இருக்கும். இதில் இறங்கி அப்படியே இறங்கி இது மண்ணுக்குள்ளே போகிறோம்.
ரெண்டு பேரும் அந்த பிரிஞ்சு போய் வேற வேற இருக்கு.
அந்த இடம் இருக்குது தானே, அதுலேருந்து இறங்கி வந்து அப்படியே இந்த இதுக்குள்ளே வரும்போது இதுக்குள்ளே வர ஸ்டெப்ஸ் மாதிரி கீழே இருந்தது இல்லையா? ஸோ இப்போ அதுக்குள்ளே இறங்கி அடுத்த பில்டிங் அடுத்த இதுக்கு போகலாம். பிறகு இந்த இடம் மூடிட்டதுனால இதுக்குள்ளே போக முடியாது. அப்படியே கீழே இருந்து சில சுரங்கப்பாதைகளும் இருக்கலாம்.
எல்லாம் சுக்கு நூறு.
ம். இல்ல, அதுதான் இவங்களோட நோக்கம் என்ன? அந்த சிவப்பு இது மூடிட்டது.
என்ன பெரிய மரங்கள் உண்டு. எங்கே நிற்கிறதோ ஐயா. இந்த மரங்களெல்லாம் முறிச்சு போட்டு யானை போல இருக்கு. சப்ப.
ம், ஈரம் அப்படியே இருக்குது.
மரங்களை யானை தான் முறிக்குது போல இருக்கு. மரங்களை யானை தான் முறிக்குது போல இருக்கு.
மரங்களா?
ம்.
ஓ, இருக்கலாம். உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? பேக்கை தான்.
சீ, கஷ்டம் இல்லை.
பரவாயில்ல.
என்ன வேற ஒன்று
இதில் கட்டியிருக்கிறாங்க, சீமெந்தால கட்டப்பட்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் நைலோன் சொல்ல பெரிய தடிச்ச நைலோன் கயிறுகள் மரத்தில் போய் கட்டி கிடக்கு. மரமும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு.
யாரும் தூக்கு போட்டாங்களோ இல்லை கட்டி போட்டு அடித்தாங்களோ தெரியா.
யாரையும் கட்டி தொங்க விட்டதோ தெரியல.
ம்.
இந்தியா பேக்குகள்.
இது கருங்காலியா மரம்?
இது வந்து
அவங்களோட உடுப்பு.
கொட்டை கொட்டை மீண்டும் கொட்டை எடுக்க வந்து கணக்க போத்தல்கள் தலை
சப்பாத்து, ஜீன்ஸுகள், சொக்ஸ், புத்தக பேக்கெல்லாம் கூட பெரிய பெரிய புத்தக பேக்.
எல்லாம் கிடக்கு. இங்கே
இந்தா.
தோசை வந்து கிடக்கு. காசு இருக்கு.
ம், அவங்களோட உடுப்புகளை, பேக்குகள், ரஜிபோ
இது ஸ்கூல்.
சோலையாக இருக்குது. புத்தர் கோயில் இருந்திருக்கும் அதில்.
இங்கே சும்மா காட்டுறேன் பாருங்க.
இங்கே கருங்காலி மரம்.
என்ன? ஓகே மக்களே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் உயர்ந்த நல்ல வைரம் பாஞ்சு தான் இருக்கு. இதில்.